பீட்ரூட்டு விதை வந்து உரக்கடையில் தான் சொல்லி வச்சுருந்து பீட்ரூட்டு நடணும்னு சொல்லி உரக்கடையில் தான் வாங்கினேன்.
ம்
பீ இந்த இதில் பப்பாளியிலேயே ரெண்டு அல்லையிலையுமே ஒரு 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 சாணுக்கு ஒன்று வெங்காயம் நட்டை போல தான் நட்டிருந்தேன்.
ம்
கொஞ்சம் அதிக வெயில்னால கொஞ்சம் இதெல்லாம் பட்டுருச்சு.
ம்
வச்ச வரைக்குமே நல்லா பீட்ரூட்டு நல்லா இருக்குது.
இது இதுக்கு ஏதாவது அடி உரம் கொடுத்தீங்களா?
இது ஃபுல்லாகவே ஜீவாமிர்தம் தான்.
ஆ
ஜீவாமிர்தம், அப்புறம் இது இது கரைச்சி வச்சுருக்கேன்,
தேங்காய் பால், மோர்.
பஞ்சகாவியம் பஞ்சகாவியம் கரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ
அப்புறமேலு அதில் வந்து சாணத்திலேயே வந்து இயற்கை இது ஃபுல்லாக போட்டு அழுகுன பொருள் இந்த மாதிரி இலை தொலை எல்லா களைகள் எல்லாம் வெட்டின தலையை பூராமே தண்ணிக்குள்ளே போட்டு மக்க வச்சு அதை கரைச்சி விட்றது.
பழம். ஆ மக்க வச்சு. ஆ ஆ
அடிக்கடி பச்சை சாணி ப பன்னெண்டு கப்பு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன். இதுக்காகவே பச்சை சாணியாகவே தான் கரைச்சி விட்றேன்.
ஆ பச்சை சாணியாக கரைச்சா புழு வச்சுக்கிறோங்கிறாங்களே, அந்த மாதிரியெல்லாம் வரல ஒன்றும்.
கரைச்சி விட்டு வைக்கல அந்த பச்சை சாணிக்கு வந்து நல்லா வருது.
ஆ
இப்போ இந்த பீட்ரூட்டை வந்து ஃபுல்லாகவே இந்த பீட்ரூட் மட்டும்தான் நீங்கள் இது வரைக்கும் சமைச்சிருப்பீங்க.
ம்
அந்த பீட்ரூட்டோட இந்த இலையுமே சமைக்கலாம்.
ஆ
இதையும் பீட்ரூட்டோட போட்டு பொரியல் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ம் ஆ
ரத்தத்துக்குள்ள ஒரு இலை போட்டு செய்வாங்க பாருங்கள், அது போலயே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ
ரச்சகட்டை கீரையை போட்டு செய்வாங்க, ரத்தத்தோட பொரியல் பண்ணுவாங்க.
ஆ ஆ
அது போல இந்த கீரையை வந்து நம்ம பீட்ரூட்டோடய சேர்த்து ச சமைச்சு சாப்பிடலாம்.
ம் ம்
நான் சேல்ஸ் பண்ணுறதும் இந்த இலையோடு தான் கொண்டு போவேன். இப்போ மலைகள்லேருந்து கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களால அங்கேருந்து இதை கொண்டுட்டு வர முடியாது, பாதுகாப்பாக இலையை கொண்டு வர முடியாது.
இலைய.
நமக்கு வந்து இந்த கே பீட்ரூட்டை மட்டும்தான் கொண்டு வருவாங்க.
ம் ம்
ஆனால் அவங்க வந்து இந்த இலையை வந்து முன்னாடியே கட் பண்ணி பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க.
ம்
அவங்க கீரையாக அவங்க பயன்படுத்துவாங்க.
ம்
அது நான் வந்து ஏற்கனவே தெரிஞ்சதுனால நம்ம பக்கம் போய் நம்ம இந்த இதோடவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை பறி கட் பண்ணாமலே அப்படியே கொண்டு போய் நான் சேல்ஸ் பண்ணுறேன்.
ஆ ஆ
சமைச்சிட்டு நல்லா இருக்குதுன்னு வாங்கிக்கிறாங்க. நானும் சமைச்சிருக்கேன், நீங்கள் சமைச்சு பாருங்கள்.
ஆ சரிங்க. இது எவ்வளோ நாளில்? மூ மூணு மாதத்துலேயே வந்துடும் ஏக்கா?
ஆ மூணு மாதம் இதில் இப்போ இது மூணு மாதம் ஆயிடுச்சு.
இப்போ இது வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போகாமல் பக்கத்துலேயே வந்து வாங்கிக்குவாங்களா உங்களுக்கு?
நான் மார்க்கெட்டுக்கு கொண்டு போனோம்னா இதை கட் பண்ணி கொடுத்து விடணும்.
ம்
மார்க்கெட்டில் அப்படித்தான் வாங்கி பழகியிருக்காங்க.
ம்
நான் பக்கத்துலேயே சேல்ஸ் பண்ணுறதுனால இப்படியவே கொண்டுட்டு போகிறதுனால அவங்களுக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
இலைய.
பீட்ரூட்டோடைய இலை பார்க்காதனால ஓ இலை இப்படி இருக்குதான்னு சொல்லி அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க.
ம் கீரையாக சமைச்சும் சாப்பிட்றாங்க.
இதன் சமைச்சு சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆ அதனால இயற்கையிலே மருந்தெல்லாம் போடாமல் இயற்கையிலே கொண்டு வர்றீங்க.
ஆமாம், ஆ கொண்டு வந்திருக்கேன். ஆமாம்,
ஆ சரிங்கக்கா. இப்போ பீட்ரூட் நட்டால் நல்லா விலைக்கு விற்கலாம்னு சொல்கிறீங்க.
ஆ விற்கலாம். ஆமாம், ஒரு கிலோ இப்போ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு.
ஆ ஆ மூணு கிழங்கு நாலு கிழங்கு தான் நிற்கும்.
ஆ நிற்கும்.
ஆ ஆ
ஆனால் இப்போ நான் இலையோடு கொடுக்கும்போது இது முப்பது ரூபா.
ம் சரி.